நான் சினிமாவில் இயக்குநராவதற்கு முன் ஒரு தயாரிப்பாளர் அலுவலகத்தில் இருந்தேன். ஒரு நாள் திபு திபுவென பலர் அந்த தயாரிப்பு அலுவலகத்துக்கு வந்தனர். அப்போது சின்னவர் வருகிறார், சின்னவர் வருகிறார் என்று பயங்கர பரபரப்பு. அப்போது அலுவலக வளாகத்தில் படகு போல பிளைமத் கார் வந்து நின்றது. காரிலிருந்து ஆயிரம் சூரியன் ஜொலிப்போடு குல்லா கருப்பு கண்ணாடியுடன் மல்லிகை சிரிப்போடு எல்லோரையும் பார்த்து கையெடுத்து கும்பிட்டபடி எம்ஜிஆர் வந்திறங்கினார். இவருக்கு யார் சந்திரன் என்று பெயர் வைத்தது? சூரியன் என்றல்லவா பெயர் வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்தபடி ஆச்சரியமகலாமல் பார்த்து கொண்டு இருந்தேன். அருகில் வந்ததும் என் கைகள் தன்னிச்சையாக அவரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டது. ரோஜா மலரின் வாசத்தோடு ராஜா மாதிரி எங்கள் அலுவலகத்துக்குள் வந்தார். பிற்காலத்தில் நான் அந்த ராஜகுமாரனின் பாசத்துக்கு ஆளாவேன் என்று கனவிலும் நினைத்தது இல்லை. அன்று அவரது அன்பில் விழுந்த என்னையும் அவரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரையிலும் எந்த கொம்பனாலும் பிரிக்க இல்லை. தென்னிந்திய நடிகர் சங்க வளாகத்தில் இருந்த பிரிவியூ தியேட்டரில் என்னுடைய படமான அலைகள் ஓய்வதில்லை படத்தை எம்ஜிஆருக்கு திரையிட்டு காட்டினேன். அப்போது எம்ஜிஆர் முதல்வர் எனது படத்தை முழுமையாக பார்த்துவிட்டு என்ன விமர்சனம் சொல்லப் போகிறாரோ என்கிற பதைப்பதைப்போடு தியேட்டர் வாசலில் காத்திருந்தேன். படம் பார்த்துவிட்டு வெளியில் வந்தவர் நேராக என் அருகில் வந்து என் கைகளை பற்றி கொண்டார். அஞ்சு பத்து அணாக்கள் செய்ய வேண்டிய பகுத்து பிரச்சாரத்தை ஒரே படத்தில் சாதித்து காட்டிட்டார். என் படத்தில் நான் சொல்ல தயங்குற பல விஷயங்களை தைரியமாக படமாக்கியிருக்க, பாராட்டுக்கள் என்று சொல்லியபடி என்னை கட்டி அணைத்து கொண்டார். ஒரு முறை எம்ஜிஆர் தலைமையில் சென்னை விஜயசேஷ மகாலில் நடந்த கல்யாணத்துக்கு என்னையும் அழைத்திருந்தனர். எம்ஜிஆர் என்னை பார்த்துவிட்டு உதவியாளர் மூலம் மேடைக்கு அழைத்தார். திடீரென பேசவும் சொல்லிவிட்டார். எங்கள் கிராமத்தில் இருக்கும் சினிமா கொட்டகையில் நாடோடி மன்னன் திரைப்படத்தை பலமுறை பார்த்து பிரமித்தவன் நான். ஒரு முறை எம்ஜிஆர் எங்கள் கிராமத்துக்கு வந்தார். எப்படியாவது அவரது சில்க் ஜிப்பாவை தொட்டுவிட வேண்டும் என்பது எங்களுக்குள் போட்டி. கடைசியாக நான் தொட்டுவிட்டேன் என்று நான் பேசிய போது பச்சை குழந்தை மாதிரி எம்ஜிஆர் சிரித்து கொண்டே இருந்தார். அதன் பிறகு அவருடைய கண்கள் கடைசியாக பார்த்த படம் வேதம் புதிது. வேதம் புதிது திரைப்படம் வெளிவந்துவிடக் கூடாது என்று சிலர் கச்சை கட்டி கொண்டு வேலை பார்த்தனர். என்னென்ன உள்ளடி வேலைகளை செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்தனர். அப்போது ஜனாதிபதியாக இருந்த வெங்கட்ராமனிடம் போனில் பேசி எனக்காக உரிமையுடன் சண்டை போட்டு அந்த படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் வாங்கி கொடுத்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அடுத்து வேதம் புதிது படத்தை அவருக்கு திரையிட்டு காட்டிய போது தனது பக்கத்து இருக்கையில் என்னை அமரச் சொன்னார். ஒவ்வொரு காட்சியை பார்க்கும் போதும் என் கைகளை இறுக பற்றி தன் உணர்வுகளை வெளிப்படுத்தினார். வேதம் புதிது ரிலீஸ் ஆகும்போது எம்ஜிஆர் உயிரோடு இல்லை. அந்த படம் திரையிட்ட போது டைட்டிலில் புரட்சி தலைவர் கண்கள் கடைசியாக பார்த்த திரைப்படம் என்று எழுதியிருந்தேன். அவர் டாக்டர் பட்டம் பெற்றபோது தமிழ் சினிமா உலகத்தையே ஒன்று கூட்டி அவருக்காக பாராட்டு விழா நடத்தியவன். அவரது இறுதி ஊர்வலத்தை படம் பிடித்து வேதம் புதிது படத்தில் திரையிட்டு காட்டினேன். அப்போது இளையராஜாவுக்கும் வைரமுத்துவுக்கும் பேச்சுவார்த்தை இல்லை. நானே முன்னின்று வைரமுத்துவை தனியாக பேச வைத்தும் இளையராஜாவை பின்னணியை இசைக்க வைத்தும் அவரையே பாடல் ஒன்றை எழுதி பாட வைத்தும் அந்த பாரத ரத்னாவுக்கு அஞ்சலி செலுத்தினேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை முதன் முதலாக ராமாவரத்திலிருந்து சின்னவர் இறந்துவிட்டார் என்று எனக்கு ஃபோன் வருகிறது. என் மனம் நொறுங்கி போகிறது. கண்களில் கண்ணீர் வழிந்தோட காரை எடுத்துக்கொண்டு ராமாவரம் நோக்கி பறந்தேன். ஜானகி அம்மையார், அவரது உறவினர்கள் தவிர வேறு யாருமே இல்லை. எப்போதும் என்னை பார்த்தவுடன் சிரிக்கும் உதடுகள் மூடியிருந்தன. என்னை பாசமாக தழுவிய கைகள் ஜில்லிட்டு இருந்தன. குல்லா போடாத, கண்ணாடி அணியாத எம்ஜிஆர் கண்ணுறங்கிக் கொண்டு இருந்தார். அதன் பின் ஒவ்வொருவராக வரத் தொடங்கினர். எம்ஜிஆர் உடலை மாடியில் இருந்து இறக்க வேண்டும். அவருக்கு ஜிப்பா அணிய முடியவில்லை. ஜிப்பாவின் பின்பக்கம் கிழித்து அணிவித்து தையல் போட்டேன். எத்தனையோ திரைப்படங்களில் அவருக்கு விதவிதமான மேக்கப் போட்டிருப்பார். கடைசி ஊர்வலத்துக்கான மேக்கப்பை எம்ஜிஆர் முகத்துக்கு நான் தான் போட்டேன். குல்லா போட்டு கண்ணாடி அணிவித்து கட்டிலில் படுக்க வைத்து கீழே இறக்கினேன். அடக்க முடியாத கண்ணீரோடு ராஜாஜி ஹாலுக்கு மக்கள் திலகத்தின் உயிரற்ற உடலை கொண்டு சென்றோம். இவ்வாறு பாரதி ராஜா சொன்னார்.